அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்னு ஹிப்பானில் 2967வது ஹதீஸாகவும், திர்மிதி, இப்னு மாஜா, அபூ தாவூத் போன்ற பிரபல்யமான கிதாபுகள்லையும் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கு. இந்த ஹதீஸில் இருந்து நமக்கு கிடைக்கிற செய்தி தான் இது. அதாவது ஒரு மனிதருடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதியில், ஏதாவது ஒரு உறுப்பில் ஒரு காயத்தினாலேயோ இல்லை மற்ற நோய்கள்னாலேயோ இல்லை மற்ற காரணங்களாலேயோ வலி ஏற்படுது அப்படின்னா, சின்ன தலைவலியாக இருந்தாலும் சரி, கால் வலி போன்ற எல்லா வலிகளுக்குமே இந்த ஒரு துவாவை மட்டும், இந்த ஒரு திக்ரை மட்டும் ஓதுனா, 7 முறை ஓதுனா நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த நோயிலிருந்து, அந்த வலியிலிருந்து அந்த மனிதருக்கு ஷிஃபாவை கொடுக்குறான், நிவாரணம் கொடுக்குறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை பாருங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஹதீஸ் படி முதல்ல வலி ஏற்படுற பகுதியில், அந்த உறுப்பில், அந்த இடத்துல நம்முடைய கையை வச்சு ஆரம்ப கட்டமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு 3 முறை ஓதணும். அதோட தொடர்ச்சியாக அதே கையை வச்ச நிலைமையிலேயே இந்த துவாவை 7 முறை ஓத வேண்டும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன துவா? அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். இந்த துவாவுக்கான திக்ருக்கான பொருள் என்னன்னா, அல்லாஹுவின் கண்ணியம் மற்றும் ஆற்றலை கொண்டு நான் உணர்கின்ற, அஞ்சுகின்ற இந்த வலியின் தீமையை விட்டு பாதுகாவல் தேடுகின்றேன் அப்படின்னு இந்த துவாவுக்கான பொருள். தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட என்ன காயமாக இருந்தாலும் சரி, சின்ன காயம், பெரிய காயம், பெரிய வலியாக இருந்தாலும் நம்பிக்கையோட யக்கீனோட இந்த துவாவை மட்டும் ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் நமக்கும் நாம் நேசிப்பவர்களுக்கும் நம்மை நேசிப்பவர்களுக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவானாக, நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.